மடப்புரம் இளைஞரான அஜித்குமார் வழக்கு, அந்த வழக்குல இப்போ வழக்கே வந்துட்டு காவலர்களை நோக்கி போவதை காட்டிலும் இந்த புகார் கொடுத்த நிகிதா யார் என்பதை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்கு. அந்த அளவுக்கு நிகிதாவுடைய பின்புலம் என்பது பல்வேறு மோசடிகள் நிறைந்ததாக இருப்பதை பார்க்க முடியுது. இந்த சூழ்நிலையில அவர் bjp உறுப்பினரா அப்படின்ற கேள்வி எழுப்பும் சந்தமாக bjp க்கு அவ்வளவு ஆதரவு கொடுத்திருக்கிறார் முகநூல்ல. அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு தீவிர ரசிகையாகவும் அவர் இருந்திருக்கிறார். இந்த கோணத்திலும் விசாரணை நடக்க வேண்டும். ஒருவேளை முதலமைச்சர் ஆட்சிக்கு எதிராக, ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு எதிராக ஒரு சதியை செய்வதற்காக இந்த பிளானை இவங்க பண்ணியிருக்கிறாங்களா, நகையை தொலைந்ததே பொய்யா அப்படின்ற கேள்விகள் எல்லாம் சமூக வலைதளத்துல வைக்க பார்க்க முடியுது. அஜித்குமாருடைய தாயாரே அந்த சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறார், உண்மையிலேயே நகை தொலைஞ்சு போச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விஷயங்கள் போற போக்க?
இல்ல, நிக்கிதா வந்து ஒரு ஃப்ராடு பேர்வழி என்பதை இரண்டு நாட்களாக பல்வேறு சம்பவங்கள் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வேலை வாங்கி தருவதாக சொல்லி பலரிடம் பணம் மோசடி செய்திருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டுகளை பாதிக்கப்பட்டவர்களே நேரடியாக ஊடகங்களில் சொல்கிற காட்சிகளை நாம இரண்டு மூன்று நாட்களாக பார்த்து வருகிறோம். எந்த கல்லூரியில் இந்த நிக்கிதா பயின்றாரோ அந்த கல்லூரிக்கு முதல்வராக இருந்தவரிடத்திலேயே பண மோசடி செய்திருக்கிறார் என்கிற செய்தியை நாம பார்க்கிறோம். இதுல ரொம்ப குறிப்பாக நேற்றைக்கு அவருடைய முகநூல் கணக்கு என்பது பொதுவெளிக்கு வந்திருக்கிறது.
ஓ
அந்த முகநூல் கணக்குல நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அவர் பாஜகவினுடைய முன்னாள் தலைவர், ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து விருப்ப ஓய்வு பெற்றிருக்கிற அண்ணாமலை அவர்களுடைய தீவிர ரசிகராக இருக்கிறார் என்கிற செய்தி. அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னாங்க, அண்ணாமலை வந்து ஒரு டைனமிக் லீடர், அவருடைய லீடர்ஷிப்ல தான் தமிழ்நாடு நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிறது மாதிரியான செய்திகள் எல்லாம் அவருடைய முகநூல்ல பதிவு செஞ்சிருக்காரு. இன்னும் ரொம்ப முக்கியமா என்ன அப்படின்னு சொன்னா, இவரை தேடுகிறார்கள் என்கிற ஒரு செய்தி தமிழ்நாடு முழுக்க பரவிடுச்சு இல்லையா? அப்ப இவரை பொள்ளாச்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல பொதுமக்கள் பாக்குறாங்க, காவல்துறையினர் பார்க்கல, பொதுமக்கள் பாக்குறாங்க. பார்த்த பொதுமக்கள் அவரை சிறைபிடிக்கிறார்கள். சிறைபிடித்து விட்டு அவசர எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த மாதிரி அஜித்குமார் கொலை வழக்குக்கு காரணமாக இருந்த நிக்கிதாவை நாங்க இங்க பார்த்துட்டோம், இங்க புடிச்சு வச்சிருக்கோம், நீங்க வாங்கன்னு சொல்லி காவல்துறைக்கு தகவல் சொல்றாங்க. அங்கேயே புடிச்சு வைங்க வர்றோம்னு காவல்துறை சொல்லுது. இரண்டு மணி நேரமாகியும் காவல்துறை வரல. இரண்டு மணி நேரத்துக்கு பிறகு யார் தொடர்பு கொண்டாரோ அவருக்கே காவல்துறை தொடர்பு கொண்டு இல்ல இல்ல அவங்களை விட்டுருங்கன்னு சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல என்ன நீங்க புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, ஏற்கனவே அண்ணாமலையினுடைய தீவிர ரசிகர் என்பது அவருடைய முகநூல் கணக்கின் வாயிலாக தெரிய வருகிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு தன்னுடைய முழு ஆதரவையும் அவர் தெரிவித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டு வருகிறார் என்கிற காட்சி. இரண்டு மணி நேரத்துல காவல்துறையினுடைய ஸ்டேட்மெண்ட் மாறுது. காவல்துறை என்ன சொல்றாங்க, பிடிச்சு வைங்க நாங்க வர்றோம்னு சொல்றாங்க. இப்ப திடீர்னு நீங்க விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த இரண்டு மணி நேரத்துக்குள் காவல்துறைக்கு எங்கிருந்து நெருக்கடி வந்தது? யார் காவல்துறை இடத்துல பேசினார்கள்? ஒருவேளை அண்ணாமலை பேசினாரா? அப்படி என்று சொன்னால் அண்ணாமலைக்கு இந்த காவல் படுகொலையில் தொடர்பு இருக்கிறதா, காவல் நிலையத்தில் நடந்த படுகொலையில் தொடர்பு இருக்கிறதா என்றுதான் நம்ம இதுல கவனிக்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, நேரடியா அரசு துறையை பைபாஸ் பண்ணிட்டாங்கிற செய்தியை நம்ம நிறைய பார்த்துட்டோம். இதுல குறிப்பா யாரோ ஒரு நபர் தொடர்பு கொண்டு பேசிவிட்டார் என்பதற்காக காவல்துறை இவ்வளவு தீவிரமா போயிருக்குமா அப்படின்னு கேட்டா இல்ல. முதல்ல என்ன சொன்னாங்க, பியூரோக்ரசியில பெரிய தவறு நடந்திருக்கு, ஏடிஜிபி ஒருவரே நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிற செய்திகளை எல்லாம் மூன்று நாட்களாக நாம வந்து பார்க்க நேர்ந்தது. ஆனா இதுல ரொம்ப குறிப்பா என்ன கவனிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு சின்ன க்ளூ தான். நீங்க ஒருவேளை ஏடிஜிபியே தொடர்பு கொண்டு பேசியிருந்தா கூட லோக்கல் டிஎஸ்பி ஏன் ஒரு வார்த்தை எஸ்பிக்கு சொல்லியிருக்க கூடாது? எஸ்பிக்கு சாதாரணமா சொல்லியிருக்க முடியும் தானே. ஐயா இந்த மாதிரி ஏடிஜிபி பேசினாருங்கய்யா, உயரதிகாரி பேசினாங்கய்யா, நான் இந்த மாதிரி ஒரு குழு அனுப்பிச்சிருக்கேன். அப்போ அதை சொல்லக்கூடாத அளவுக்கு டிஎஸ்பி பணியாற்ற வேண்டிய கட்டாயம் இருந்திருக்கிறது என்று சொன்னா ஏதோ ஒரு வகையில நெருக்கடி இருக்கு. அப்ப அந்த நெருக்கடி அண்ணாமலையாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது சஸ்பெக்ட். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், இவ்வளவு பெரிய விவகாரம் தமிழ்நாட்டு அரசியல்ல நடந்திருக்கு. முதலமைச்சரே நேரடியா அந்த பெற்றோருக்கு தொடர்பு கொண்டு சாரிமா சாரிமான்னு சொல்ற காட்சியை நாம பாக்குறோம். அந்த மறைந்த தம்பி அஜித்குமாரினுடைய தம்பிக்கு அரசு வேலைய கொடுத்திருக்கிறாங்க. இது இல்லாம இழப்பீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அரசு பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்குது. வழக்கமா இந்த இடத்துல அண்ணாமலையினுடைய ருத்ர தாண்டவம் வந்து வேற மாதிரியாக இருக்கும். நீங்க வேற விவகாரமாக இருந்தா அல்வா துண்டு மாதிரி மேட்ரை இதை கையில எடுத்துட்டு அண்ணாமலை வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பாரு. தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, ஆஹ் காவல்துறையே சட்டத்தை கையில எடுக்குது, இதெல்லாம் அண்ணாமலை வழக்கமா சொல்ற ஸ்டேட்மெண்ட்.
ஆனா இப்போ வந்துட்டு அவர் ஒரே ஒரு பதிவோட அப்படி நிப்பாட்டிக்கிட்டாரு. அவர் வந்து ஊடகத்துல கூட பேட்டி கொடுப்பதில்லை.
அந்த சந்தேகம் தான் இப்போ வலுவா எழுந்திருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, எல்லா நிகழ்வுகளுக்கும் வெளிப்படுகிற அண்ணாமலை, அது ஆதரவு கருத்தாக இருக்கலாம், எதிர்ப்பு கருத்தாக இருக்கலாம், எல்லா நிகழ்வுகளுக்கும் பத்திரிகையாளர்களை சந்திக்கிற, அதாவது ரிப்போர்ட்டர்ஸ மீடியாவை அட்ரஸ் பண்ற அண்ணாமலை இந்த விவகாரத்துக்கு ஒரு கள்ள மௌனத்தை காக்கிறார். எந்த விதமான கருத்தையும் அவர் இது குறித்து பரிமாறிக்கொள்ள விரும்பல அப்படின்னு சொன்னா அப்ப திருடனுக்கு தேள் கொட்டிய கதையாக இருக்குமோ என்கிற அச்ச உணர்வு இப்போது வந்திருக்கிறது. இப்ப இதுல என்ன ரொம்ப முக்கியமா பார்க்கணும்னா, விசாரணை வலயத்துக்குள் அண்ணாமலையை ஏன் கொண்டு வரக்கூடாது? அண்ணாமலையை கொண்டு வருவதால் என்ன பெரிய நஷ்டம் வந்துட போகுது? வழக்கு எதை நோக்கி போகிறது என்பது நீதிமன்றத்தின் வாயிலாக நாம தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ நிக்கிதா வந்து தொடர்ச்சியாக ஆடியோக்கள் வெளியிடுறாங்க. குக்கர் மூடியின் மீது எறும்பு இருந்தால் கூட அந்த எறும்பை குச்சியை வைத்து நகர்த்தி விட்டு சமைக்கக்கூடியவள் நான், எனக்கு அவ்வளவு மனிதநேயம் இருக்கு, மனிதாபிமானம் இருக்கு, எங்க வீடு வந்து காட்டுக்குள்ள தோட்டத்துல இருக்கு, அந்த தோட்டத்துக்கு பாம்பு வந்தால் கூட அந்த பாம்பை அடிக்காதீர்கள் என்று சொல்வேன், என்னுடைய மாணவ மணிகளுக்கு தெரியும்னு சொல்றாரு. ஏன் நீங்க கோர்ட்ல ஆஜராகி இதெல்லாம் சொல்லலாமே? நீதிபதி ஜான் முன்னிலையில மூன்றாவது நாள் ஆஜராவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது, தலைமறைவா இருக்கீங்க ஏன்? இன்னொன்னு, உங்க சொந்த ஊர்ல இருந்து கோயம்புத்தூர் பக்கமா புறப்பட்டு போயிருக்கீங்களே, இந்த பொள்ளாச்சியில உங்களை அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே, மக்களே அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே, உங்களை சுற்றி வளைத்து காவல்துறைக்கு தகவல் சொல்லியிருக்காங்களே, ஏன் நீங்க இந்த தலைமறைவு நடவடிக்கைகள்ல ஈடுபடணும்? அப்போ இது எல்லாம் ஒரு குழப்பமாகவே இருக்கிறது. அண்ணாமலையினுடைய தொடர்பு, அண்ணாமலை நிசப்தமாக இருக்கிற இந்த ஒரு வெளிப்பாடு, அதே போன்று இவர் ஆடியோக்களில் பேசிவிட்டு தலைமறைவாவது, அந்த இரண்டு மணி நேரத்துக்குள் காவல்துறைக்கு வந்த நெருக்கடி, இவை எல்லாவற்றையும் ஒரு கோணத்தில் விசாரிக்க வேண்டிய கட்டாயம் இப்போது வந்திருப்பதாகத்தான் நான் உணர்கிறேன்.
அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, இப்போ நீங்க சம்பந்தப்படுத்தி பேசிய அந்த டிஎஸ்பி அவர் வந்துட்டு இன்னைக்கு ஆஜராக இருப்பதாக தகவல் வருது. மூன்று நாட்களாக நீதிபதி விசாரிச்சுக்கிட்டே வர்றாரு. அஹ் நிகிதா மீது எந்த ஒரு தவறுமே இல்ல, அவர் வந்து கேமராக்களை துரத்திட்டே இருக்கிறாங்க, எங்களுடைய பர்சனல் வாழ்க்கையை தேவையில்லாம தோண்டி பாக்குறாங்க, நிகிதா யாரா இருந்தா என்ன, கேஸை மட்டும் பாருங்க அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிகிதா ஏன் நீதிபதி முன்பு ஆஜராக மறுக்கிறார்? அந்த கேள்விக்கான பதில் என்ன இருக்கு அப்படின்றத மக்கள் கேட்கிறாங்க.
இல்ல, இப்போ என் பர்சனலை ஏன் தோன்றீங்க அப்படின்னா, காவல்துறை போய் இவங்க யாரு என்னன்னு கேட்கல. அதே மாதிரி இவங்களுடைய பின்னணி என்னன்னு யாரும் பொதுமக்கள் போய் விசாரிக்கல. இதுல நீங்க ஒரு விஷயத்த ரொம்ப கவனமா பார்க்கணும். மீடியா இந்த நேரத்துல சரியாக இயங்கி இருப்பதாகத்தான் நான் உணர்றேன். ஏன்னா பல நேரங்கள்ல மீடியா குறித்து தவறான செய்திகள் வரும். ஆனா இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்கள் பல புகார்களை அளிச்சிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவங்க கொடுத்த புகார் தானே. இப்ப வந்து பேசுகிற அவ்வளவு விஏஓ வேலைக்காக நான் வந்து இவ்வளவு பணம் கொடுத்தேன்னு சொல்லி தன்னுடைய மகனுக்காக பணம் கொடுத்த தந்தை பேசுற காட்சியை நம்ம ஊடகத்துல பாக்குறோம். பேராசிரியர் பணிக்கு, பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர் பணிக்கு பணம் கொடுத்திருக்கிறோம்னு சொல்லி பாதிக்கப்பட்டவர்கள் பேசுற காட்சியை நாம பாக்குறோம். இப்ப இந்த நிக்கிதா யார் அப்படிங்கிறது காவல்துறை போய் தேடி கண்டறியல, பொதுமக்கள் யாரும் போய் இவங்களுடைய பின்புலம் என்னன்றதை விசாரிக்கல. இவர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் பொதுவெளிக்கு வந்தார்கள், ஊடகங்கள் அதை வெளிச்சம் போட்டு காட்டியது. காட்டத்தானே செய்வாங்க. அப்ப நீங்க யாருன்றதை இந்த உலகம் உணர வேண்டாமா? இதையெல்லாம் பேசாமல் இருந்திருந்தால் நீங்கள் ஏதோ நிரபராதி போலவும் உங்களுக்கும் இந்த வழக்குக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது போலவும் அல்லவா நீங்கள் இப்போது பேசிக்கொண்டே இருப்பீர்கள். நான் கேட்கிறேன், நீங்க வந்து ஏன் என்னுடைய பின்புலத்தெல்லாம் நோண்டீங்களா? குக்கர்ல எறும்பு இருந்தா நான் குச்சியை வச்சு தட்டி விட்டுருவேன், இந்த கதையெல்லாம் ஏன் நீங்க சொல்றீங்க?
பாம்பு வந்தா நான் பாம்பை விரட்டி விட்டுருவேன், அடிக்க மாட்டேன், எங்க அப்பா லோன் போட்டு தான் வீடு கட்டினாரு, இந்த கதையெல்லாம் ஏன் நீங்க சொல்றீங்க? அப்போ உங்களுக்கு பேசுவதற்கு செய்திகள் தேவைப்படுகிறது. உங்களை நியாயப்படுத்துவதற்கு எல்லாவற்றையும் நீங்கள் பேசுகிற போது நீங்கள் தவறு செய்திருக்கிறீர்கள் என்பதை உங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் பேச மாட்டாங்களா? என்ன நியாயம் இது? கண்டிப்பாக பேசத்தானே செய்வாங்க. ஒன்று. இன்னொன்று, நீங்க இந்த இடத்துல முதல் முதலிலேயே வெளிப்பட்டிருந்தால் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் இந்த வழக்குக்குள் எந்த இடத்திலும் உள்ளே வராமல் இருப்பதற்கான எல்லா வேலையும் பத்திரமாக பார்த்துக் கொண்டீர்கள். தொடக்கத்திலே நீங்க வந்திருக்கணும்ல. இந்த வழக்கு அஜித்குமார் மரணம் அடைந்து விட்டார், செய்தி ஆயிடுச்சுல, நீங்க வெளிவந்திருக்கணுமா இல்லையா? நீங்க பேசி இருக்கணுமா இல்லையா? என்ன நடந்ததுன்றதை நீங்க தானே சொல்லி இருக்கணும். ஏன் நீங்க ஓடி ஒளிஞ்சீங்க? உங்களுடைய அந்த அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன் இருக்கு இல்லையா, அதுதான் இங்க பெரிய சந்தேகத்தை உருவாக்குது.
நீங்க சொல்வதை போல இன்னமுமே நிகிதா வந்து புகார்தாரர் தான் இருக்காரே தவிர குற்றவாளியா இன்னும் மாறல, குற்றம் சாட்டப்படுவராக கூட மாறல. அப்புறம் ஏன் அவர் நேர்ல வராம ஆடியோ வீடியோக்களை மட்டும் போடுறாருன்ற சந்தேகம் வரதான் செய்யுது.
இல்ல, நூறு விழுக்காடு அந்த சந்தேகம் சார். நீங்க நீதிபதி ஜான் முன்பு ஆஜராவதற்கு தயாராக இல்லை. திரைமறைவில் இருந்து கொண்டு உங்கள் முகத்தை காட்டாம ஆடியோ போடுறீங்க. இன்னொன்னு நான் கேட்கிறேன், உங்களுக்கும் தம்பி அஜித் குமாருக்கும் வாய் சண்டை நடந்திருக்கிறது, தகராறு ஆயிடுச்சு. அது குறித்த காணொலியை நீங்க பதிவு, ஏன் உங்க முகத்தை நீங்க மூடிக்கிறீங்க? ஒப்பீனியன் தமிழ் வாயிலா என்னுடைய கருத்தை நான் சொல்றேன், நடந்த விஷயத்தை. நான் என்ன முகத்தை மூடிக்கிட்டா பேசுறேன்? கேள்வி கேட்கிறேன், நீங்க என்ன முகத்தை மூடிட்டா பேசுறீங்க? முகத்தை மூடிக்கொண்டு பேச வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? அப்ப ஏதோ அதற்கு பின்னால் இருக்கிற காரணத்தால் உங்கள் முகம் வெளிப்பட்டு விடக் கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. திரைமறைவுக்குள் இருந்தே இதையெல்லாம் பேசணும்னு நினைக்கிறீங்க. இப்ப கூட அந்த ஆடியோவை நீங்க அப்படித்தான் வந்து திரைமறைவுக்குள் இருந்து கொண்டு போடுறீங்க. ஏன் நீங்க ஊர்லயே இருங்க, ஏன் ஓடுறீங்க? என்ன அவசியம் இருக்கு? நாளைக்கு வேணா வந்து இதுக்கு ஒரு நியாயம் கற்பிக்கலாம். இல்ல இல்ல நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட பணிகளின் காரணமாக போனேன், நான் இது ஏற்கனவே பிளான் பண்ணி தான் போனேன், இந்த ஸ்கேன் சென்டருக்கு போகும்போது திடீர்னு கோயிலுக்கு வந்தாங்கல்ல, அந்த மாதிரி கதையாக ஒரு புதிய கதையை சொல்லலாம். இந்த மாதிரியான ஒரு பதட்டமான சூழல் நிலவுகிற போது காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்காமலோ, இல்ல நீங்க ஆடியோ போடுறீங்களா, நான் இந்த ஊர்ல தான் இருக்கேன், நான் ஏதோ தலைமறைவாயிட்டதா சொல்றாங்க, சொல்ல வேண்டியதானே? எது தடுக்குது உங்களை? நீங்க அதை சொல்லலாம்ல. ஆடியோல எல்லா கதையும் சொல்றீங்கல்ல, உங்க அப்பா நியாயமான ஆபீசரு, உங்க அம்மா நியாயமான ஆபீசர், லோன் போட்டு வீடு கட்டினாங்க, இந்த கதையெல்லாம் நீங்க சொல்றீங்கல்ல. அப்போ இந்த ஊர்ல இருக்கங்க, நான் தலைமறைவாகல, என்னுடைய தனிப்பட்ட பணியின் காரணமாக வந்திருக்கேன், சொல்லலாம்ல நீங்க. அப்போ இந்த வழக்குல தன்னை எந்த விதத்திலும் முன்னிறுத்தி கொள்ளக்கூடாது. ஒருவேளை காவல்துறை தன்னுடைய பக்கம் பார்வையை திருப்பினா கூட அந்த பார்வையிலிருந்து நாம தப்பிடணுங்கிற அந்த எண்ணம் தான் நிக்கிதாவுக்கு இருக்கு. நிக்கிதாவுக்கு இவ்வளவு பலம் எங்கிருந்து வந்தது? நித்தி நிக்கிதாவை ஏற்கனவே கல்யாணம் பண்ண பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளராக இருக்கிற ஃபார்வர்டு பிளாக் அமைப்புக்கு நான் பத்து பிரிவு இருக்கு ஃபார்வர்டு பிளாக்ல, அதுல ஒரு பிரிவுக்கு தலைவரா இருக்கிறாரு அந்த திருமாறன்றவர். அவர் சொல்றாரு, அவர் பேசுறதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா அவ்வளவு செய்தியை அவரு சொல்றாரு. ஒரே நாள்ல கல்யாணம் பண்ணி பாலும் பழம் சாப்பிடும் போது ஓடி போயிடுச்சுங்க அந்த பொண்ணு. அவர் ஒருமையில பேசுறாரு, பாதிக்கப்பட்டிருக்கிறாருல, ஒருமையில பேசுறாரு. இவங்க குடும்பமே இது ஒரு ஃப்ராடு குடும்பங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதெல்லாம் நீங்க எப்படி தடுக்க முடியும்? தடுக்கணும்ன்ற அவசியம் என்ன இருக்கு? இத்தனை நாளா திருமாறன் கல்யாணம் பண்ண செய்தி யாருக்காவது தெரியுமா? அவரோடு உடன் பயணிக்கிறவர்களுக்கு கூட தெரியுமான்றது தெரியல. அப்போ இது மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்துல நீங்க வந்து ஒரு தவறை மிகப்பெரிய அளவில் செய்து ஒரு படுகொலைக்கு காரணமாகிற போது உங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் வெளியில் வருகிறார்கள். அவர்கள் பேசுவதை தடுப்பது என்பது இயலாத காரியம். அது ஏன் தடுக்கணும்னு கேட்கிறேன். என்ன காரணம்? நீங்க என்ன கக்கனா காமராஜரா? உங்களுக்கு அவப்பெயர் வந்துருச்சா? உங்க மேல அவதூறு பரப்பிட்டாங்களா? இந்த குற்றச்சாட்டு உண்மையா இல்லையா அதை சொல்லுங்க. இந்த புகார்கள் எல்லாம் உண்மையா இல்லையா? இல்லைன்னா இல்லைன்னு மறுத்துற வேண்டியது. ஏன் என் பின்புலத்தை ஆராயிறீங்கிற கேள்விதான் கேட்கிறீங்களே தவிர இது குற்றச்சாட்டு என்னுடையது இல்ல, என் மீது அவதூறு பரப்புறாங்க அதை சொல்லலையே நீங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, ரொம்ப லாவகமாக பின்னால் இருந்து இயக்குகிறவர்கள் நிகிதாவுக்கு தகவல் சொல்கிறார்கள். அவர்கள் யார் என்பதைத்தான் காவல்துறை இப்போது கண்டறிய வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாகத்தான் பார்க்கிறேன்.
இப்ப அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல கோர்ட்டு வந்து நேரடியாக ஒரு சிறப்பு படை அமைச்சு விசாரிச்சாங்க. தமிழ்நாடு அரசு மிகப்பெரிய அளவுல ஒத்துழைப்பை கொடுத்து உடனடியாக குற்றவாளியை வந்து நிரூபணம் பண்ணி தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்ப அதே போலவே இப்ப கோர்ட்டு தான் வந்துட்டு ஒரு நீதிபதி ஜான் அப்படின்ற நீதிபதியை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா சிபிஐக்கு இந்த வழக்கை தமிழ்நாடு அரசு மாத்தி இருக்கிறாங்க. சிபிஐக்கு மாற்றியதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் குரல்கள் கொடுப்பதை பார்க்க முடியுது. இப்ப அடுத்த ஹியரிங் வரும்போது சிபிஐக்கு தான் வழக்கு மாத்தியாச்சுல, நீதிபதி தலைமையிலான விசாரணையை முடித்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் எடுத்துக்கொண்டா இதை எப்படி பார்ப்பது? நீதிமன்றமும் தனிப்பட்ட முறையில விசாரிக்கணும். ஏன்னா சிபிஐ பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்கள் அவங்க இழுத்தடிப்பாங்க. பொள்ளாச்சி வழக்கே பல்வேறு வருடங்களுக்கு அவங்க இழுத்தடிச்சதெல்லாம் பார்க்க முடியுது. அப்படின்றப்போ நீதிபதி தலைமையிலான விசாரணை தொடர வேண்டும், சிபிஐ ஒரு பக்கம் நடந்தாலுமே இதுவும் தொடரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கைகள் இப்ப வைக்கப்படுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்கிற வழக்கறிஞர் ஹென்றி திபேன் போன்றவர்கள் கூட ஏன் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டீர்கள் என்கிற கேள்வியை தான் எழுப்புறாங்க. இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் இந்த விவகாரத்தில் கொஞ்சம் அவசரப்பட்டு விட்டார் என்றுதான் நான் கருதுகிறேன். எங்க வந்து அரசுக்கு மிகப்பெரிய அவப்பெயர் வந்து சேர்ந்து விடுமோ, அரசு இயந்திரத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது, சிஸ்டத்துக்கு வெளியில நடந்திருக்கு சார். இது சிஸ்டத்துல நடக்கல. மஃப்டியில போயிருக்கிறாங்க, unofficial visit, unofficial arrest, unofficial enquiry எல்லாமும் சிஸ்டத்துக்கு வெளியில நடந்திருக்கு. இது முதலமைச்சர் தன்னுடைய கன்சர்னை எப்படி வெளிப்படுத்துறாரு அப்படின்னு சொன்னா, உடனடியாக இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும்னு துறை அதிகாரிகளை வித்தின் த்ரீ ஹவர்ஸ்க்குள்ள மீட்டிங் கூப்பிட்டார் தலைமைச் செயலகத்துல. அன்னைக்கு வந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் அவருக்கு. மூணு மணி நேரத்துக்குள்ளாக அரசு அதிகாரிகளை, சம்பந்தப்பட்ட காவல்துறை உயர் அதிகாரிகளை கூப்பிட்டு உடனடியாக தகவல்கள் சொல்லப்பட்டு விட்டன. அப்போ ஏன் சிபிஐக்கு மாத்தினாங்க அப்படிங்கும்போது முதலமைச்சருக்கு தன்னுடைய மடியில் கனமில்லை என்பதை நிரூபித்து விட்டார். சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுட்டாரு. இன்னொன்று, இந்த வழக்குக்கு முழு ஒத்துழைப்பை தருவோம்னு சொல்லி அரசு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா இப்ப சிபிஐக்கு உத்தரவு போட்டதுல இன்னொரு சிக்கலும் இருக்கு. சிபிஐ யாருங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இப்ப இந்த வழக்கு வேறு ஒரு கோணத்துல போகுது. ஒருவேளை அண்ணாமலைக்கு இந்த வழக்கில் நேரடியாக தொடர்பு இருக்கும், அண்ணாமலையினுடைய இன்ஃபுளுயன்ஸ்ல தான் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா அப்ப சிபிஐ எப்படி உண்மையை வெளிக்கொண்டு வருவாங்க? சிபிஐ யாருக்காக இயங்குகிறார்கள்? பல்வேறு வழக்குகள்ல நாம பார்த்திருக்கோம். அப்போ இந்த உத்தரவு வேறு விதமான முடிவுகளை நோக்கி தள்ளி விடுது இந்த வழக்கை. அப்ப என்ன செய்யணும்னு கேட்டா சிபிஐ உத்தரவை ரத்து செய்யலாம். ரேரஸ்ட் கேஸ் நடந்திருக்கு, நடக்கலைன்னுலாம் சொல்ல முடியாது. கொல்கத்தாவுல இந்த மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. அந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு ஜோதிர்மாய் பாசு உத்தரவிட்டார். அதன் பிறகு சிபிஐ விசாரணை தேவையில்லை, இந்த வழக்கை வந்து மாநில காவல்துறை தான் விசாரிக்கணும்னு சொல்லி திரிணாமுல் காங்கிரஸ், காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் போராடியதனுடைய விளைவு ஜோதிர்மாய் பாசுவினுடைய அந்த முடிவு நீதிமன்றத்தில் திரும்ப பெறப்பட்டது. நீதிபதி அரசுக்கு ஆட்சேபனை இல்லையான்னு கேட்கிறார். ஆட்சேபனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது கொல்கத்தா நீதிமன்றம் என்ன பண்ணுது, சிபிஐ விசாரணை ரத்து பண்ணிட்டு மா மாநில காவல்துறை விசாரிக்கணும்னு உத்தரவு போடுது. அப்போ இது மாதிரி முன்னுதாரணங்கள் இருக்கு. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, சிபிஐக்கு போக போவது என்பது அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்கு இந்த வழக்கை கொண்டு போய் தள்ளிடும். நீங்க சொன்னது மாதிரி பொள்ளாச்சி வழக்கு எவ்வளவு நெடுந்தூரம் போச்சுங்கிறத நாம பார்த்தோம். அண்ணாமலை மாதிரியான ஆட்கள் இதுல தொடர்பாள இது தொடர்பாளர்களாக இருப்பார்களே ஆனால் பின்னால் இருந்து இயக்கிய சக்தி என்பது அண்ணாமலையினுடைய ஹேண்டா இருக்கும் அப்படின்னு சொன்னா சிபிஐ விசாரணை என்பது எந்த வகையிலும் பயன் தராது. மாநில காவல்துறை விசாரிப்பதுதான் உகந்ததாக இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல அந்த முடிவை மறுபரிசீலனை பண்ண சட்டத்துல இடம் இருக்கு. நிச்சயமாக அப்படி செய்ய முடியும் அப்படின்னு தான் நான் வந்து கருதுறேன். ஏன்னா முதலமைச்சரினுடைய நோக்கத்துல தவறு இல்லை, ஆனா இந்த வழக்கினுடைய போக்கை பார்த்துட்டு அவர் மாத்தி இருக்கணும். இமீடியட்டா எல்லாமே twenty four hours forty eight ஹவர்ஸ்க்குள்ள ரெண்டு நாட்களுக்குள் நடந்து முடிந்து விட்டது. கொஞ்சம் அவகாசம் எடுத்து முதலமைச்சர் இதுல என்னன்னு தன்னுடைய அப்சர்வேஷனை வச்சிருந்திருக்கலாம். ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு இந்த வழக்கு எந்த வழியில போகுதுங்கிறத பார்த்து அதை செய்திருக்கலாம். ஆனா அவர் என்ன செய்துட்டாருன்னா, பாதிக்கப்பட்டவர்களுக்கு எப்படியாவது நியாயம் கிடைக்க வேண்டும் என்கிற அந்த கன்சர்ன்ல இந்த விவகாரத்தில் சிபிஐ உத்தரவுக்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு பிறப்பித்து விட்டார். அது இப்போது தேவையில்லை. ஏன் தேவையில்லை என்று சொன்னால், ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இந்த வழக்கு போவது அண்ணாமலை போன்றவர்கள் தப்பித்துக் கொள்வதற்கு பயன்படும் என்றே நான் கருதுகிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.